கனியோ வேலைக்கு போயிட்டு வர மாட்டியே, நேரம் ஆயிடுச்சுடி. எதுவாக இருந்தாலும் மத்தியானத்துக்கு வந்து பேசிக்கலாம் சரியா? கோச்சு கதைச்செல்லாம் சீக்கிரம் மாமா வேலைக்கு போனாதான் நேரமாக வேலையை முடிச்சுட்டு வர முடியும். இன்னைக்கு வயலில் தண்ணி பாய்ச்சணும், அப்புறம் கொஞ்சம் அந்த பக்கம் வரப்பெல்லாம் செத்த வேண்டிய வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு நேரத்தோட வந்துடுறேன்.
ஏ மாமா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு போ. 5 நிமிஷம் தான். இந்த உலைய போட்டுனா சாப்பாடு வெந்துடும். குழம்பு பழைய குழம்பு இருக்கு, அது சாப்பிட்டுக்கலாம்ல?
இது வேணாமட்டியே, நீ சாப்பிட்டுட்டு நீ இரு, நான் மத்தியானத்துக்கு வந்துடுறேன். சூடாக ஏதாவது குழம்பு வச்சு வை, வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரி மாமா. கையில இருந்த காசெல்லாம் செலவா போயிடுச்சு. அடுத்து அரிசி கிரிசி வாங்குறதுக்கு சுத்தமாக காசே இல்லை.
அப்படியா? சரி சரி. இந்த பக்கத்து வீட்டு கொல்லையில் ஏதோ வேலை இருக்கா நாளைக்கு, அந்த வேலைக்கு போனால் காசு கொடுப்பாங்க, அதை வச்சு பார்த்துக்கலாம்.
மாமா, வயலுக்கு மற்ற மற்ற செலவுக்கெல்லாம் என்ன மாமா பண்ணுறது? வண்டி ஏறு ஓட்டணும், அடுத்து தண்ணி வைக்கணும், அப்புறம் வரப்பெல்லாம் அண்டை எடுக்கிற வேலை இருக்குது. பாதி வேலையை நீ பார்த்துக்கிட்டாலும் ஆள் வச்சு செய்ய வேண்டிய வேலையும் கொஞ்சம் இருக்கும்ல. நாற்று நட, நடவு நட, அப்புறம் பயிர் களை எடுக்கன்னு சொல்லி அடுத்து செலவுக்கு மேலே செலவு வந்துக்கிட்டே இருக்கேன். கையில் வேற சுத்தமாக ஒத்த ரூபா இல்லையே, என்ன மாமா பண்ணலாம்?
அதான் மட்டும் எனக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல. ராத்திரியெல்லாம் அதை நினச்சி நினச்சி தூக்கமே இல்லை சுத்தமாக. இதே வீட்டில் இருந்துச்சுன்னா என் அம்மாக்கிட்டேயே அக்காக்கிட்டேயே ஏதாவது கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அடமானம் வச்சாவது எல்லா வேலையும் பொழுது பார்த்துருக்கலாம்.
மாமா, நான் வேணா என் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எதுவும் நகை இருந்தால் கேட்கவா?
கனியா, என்ன நீனு அதில் என்ன பழக்கம்? மாமியார் வீட்டில் வாங்குறதா? வேணாம்ட்டியா, அப்புறம் அவங்க என்ன நினைப்பாங்க? இந்த பாரு புருஷனை பொண்டாட்டி தனியாக போன பிறகு ஒவ்வொன்றா கேட்குறாங்கன்னு எதுவும் தப்பாக நினைக்க மாட்டாங்களா? உன்னை தனியாக கூப்பிட்டு வந்து நல்லா பார்த்துக்கணும்னு தானே சொல்லிட்டு நான் இங்கே வந்தேன். மறுபடியும் அப்புறம் நம்ம அவங்ககிட்டே போய் நின்னா என் மரியாதை நட்டி ஆகுறதே.
மாமா, நாம என்ன எனக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்கன்னு நான் கேட்க போகிறேன்? எதுவும் கடனுக்கு தானே கேட்க போகிறேன். அப்புறம் நமக்கு அவங்கள விட்டால் யார் மாமா இருக்கா? இந்த பயிர் நல்லா வளைஞ்சிடுச்சுன்னா நான் அரைப்பறத்து காசு வரும்ல, அந்த நகையை அப்போ மீட்டு கொடுத்துடலாம். அப்புறம் அங்கே இங்கன்னு எதுவும் வேலை கிடைச்சா நீ ஓட போற வர போற காசு சம்பாரிச்சு கொடுக்க போற. அதை வச்சு நாம கொஞ்சம் செலவு பார்த்துக்கிட்டாலும் மீதி இருக்கிற காசை நான் சேர்த்து வச்சு மற்ற மற்ற கடன் எல்லாம் கொடுக்க போகிறோம்.
கனியா, என்னான்ட்டு தெரியலடி. 2 நாளாக என் அம்மா ஞாபகமாகவே இருக்குது. அவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சுன்னு தெரியல. யாருக்காவது ஒரு எட்டு ஃபோன் பண்ணி கேளாம். வசந்தி அக்காவுக்கு ஃபோன் பண்ணி கேளாமட்டியே, அம்மாவும் அக்காவும் எப்படி இருக்காங்கன்னு. இந்த அந்த வீட்டிலேருந்து வந்ததுலேருந்து அவங்கள பற்றி நம்ம எதுவுமே நினச்சி கூட பார்க்கல. ஆயிரம் தான் அவங்க நம்மளை வீட்டை விட்டு அனுப்பினவங்களா இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்தில் அவங்களுக்கு துணையாக இருக்கிறது நாம தாண்டி.
சரி மாமா, கேட்குறேன். இவ்வளோ நேரம் நின்னதுக்கு நான் சாப்பாடே செஞ்சிருப்பேன்.
உன் கூட வேற நின்னா எனக்கு வேலைக்கு போகவே தோணாது. சரி நீ போய் போய் வேலையை பாரு, நானும் போகிறேன்.
சீக்கிரம் வந்துருவியா?
ஆமாட்டி, கொஞ்சம் வேலை தான் இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுவேன். மத்தியானத்துக்கு சாப்பாடு எடுத்து வை. காலையில் ஒரு மாதிரி காது அடிக்கிற போல இருக்கு.
அதுக்கு கொஞ்சம் மோராவது கலந்து தரேன், சாப்பிட்டுட்டு போயேன். எம்பிட்டு நேரம் வெக்கையில பசியா கிடப்பேன்.
வாண விடு விடு, போகிற வேலை இளநீ கிளி இருந்துச்சுன்னா வெட்டி குடிச்சிட்டு போகிறேன். உனக்கு வரையில இளநீ வெட்டி எடுத்துட்டு வரேன்.
என் புருஷன் இப்படியெல்லாம் மாறுவார்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எப்படி இருந்த பையன் இப்போ எனக்காக அப்படியே என் தலைகீழ மாறிட்டாரே. அந்த ஊருக்குள்ள ரவுடின்னு சொன்னாலே என் புருஷன் பேரை தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு அப்படியே ஆளே எங்கே இருக்காருன்னு கூட தெரியாத அளவுக்கு மாறி போயிட்டாரு. கடைசி வரைக்கும் அவர் இப்படியே இருக்கணும். எந்த தேவையில்லாத சேக்கையும் சேரக்கூடாது. என் வாழ்க்கை இதுதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ஆயிரம் தான் சண்டையாக இருந்தாலும் காலத்துக்கும் இந்த வீட்டிலே இருக்க முடியுமா? என்னைக்கு இருந்தாலும் மாமனார் நாத்தனாருன்னு அந்த வீட்டு பக்கம் போய் தான் ஆகணும். சரி, அங்கே போனால் நம்ம நிலைமை என்ன ஆகும்னு தெரியல. நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்கலாம். கனி, என்ன பண்ணுறீங்க?
யாரு? போலீஸ் மேடமா? வாங்க. என்ன இன்னைக்கு யூனிஃபார்ம்ல இல்லாத அன்யூனிஃபார்ம்ல இருக்கீங்க? ஆமா கனி, உடம்பு கொஞ்சம் முடியல, அதனால நான் இன்னைக்கு வேலைக்கு போகல. அப்புறம் அவரும் ஏதோ ஆஃபீஸில் இம்பார்ட்டண்டான ஒர்க் இருக்கு, நீங்கள் கொஞ்சம் வந்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்க. அதனால போயிருக்காரு. அங்கே தனியாக இருக்க ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி உன் கூட வந்து பேசிக்கிட்டு இருக்கலாம்னு சொல்லி வந்தேன். நீ ஃப்ரீயாக தானே இருக்க? எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? ஆ, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உட்காருங்க, வாங்க, சேர் கொண்டு வரேன், உட்காருங்க. சேரெல்லாம் வேண்டாம், வா அப்படியே உட்காரலாம் வா. ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க? உடம்பு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல சோனி? எனக்கு எப்போ வேணா சாவு வருமா. சோனி, என்ன நீங்கள் எப்படி பேசுறீங்க? ஒரு போலீஸாக இருந்துட்டு நீங்கள் எப்படி பேசுறீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு கொஞ்சம் கூட தன்னம்பிக்கையே இல்லையா சோனி? <laughs> சும்மா விளையாட்டுக்கு சொன்ன கனி. அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்களோ அதுதானே உங்ககிட்ட வந்து சொல்ல முடியும். என்னவோ போங்க, எதுவுமே நடக்காத காரியமாக இருந்தாலும் நடக்கும் நடக்கும் நான் நம்ம நம்புனா நிச்சயமாக அது நடக்கும். நீங்கள் என்ன, நீங்கள் படித்து போலீஸாக இருக்கீங்க, அது கூட தெரியல. சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டீங்களா? உங்களுக்கு எதுவும் செஞ்சு எடுத்துகிட்டு வரவா? அதெல்லாம் வேணாம். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். அதை நான் இப்போ கேட்கக்கூடாது, தப்புதான். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. என் வீட்டுக்காருக்கு நீனா அவ்வளோ இஷ்டமா? சோனி, என்ன கேட்குறீங்க நீங்கள்? என்ன கேள்வி இது? நீங்கள் போலீஸோட பொண்டாட்டி, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? அவருக்கு உங்களை தான் பிடிக்கும். அது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் மாதிரி, எங்களுக்கு பிடிச்சிருந்தது பேசணும், அவ்வளோதான். கனி, பொய் சொல்லாத கனி. போலீஸ் வேலையில் பச்சையே குத்தக்கூடாது. ஆனால் அவர் போலீஸ் வேலைக்கு சேர்ந்த பிறகு கனின்னு சொல்லி உன் பேரை பச்சை குத்திருக்காரு. கல்யாணம் பண்ண புதுசில் எனக்கு இதெல்லாம் தெரியாது தெரியுமா? அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். சில நேரத்தில் சோனின்னு என்னை கூப்பிட்றதுக்கு பதிலாக கனி கனின்னு தான் கூப்பிட்ருக்காரு. அதான் அவருக்கு உன்னை அவ்வளோ பிடிக்குமான்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன். நீ எதுவும் தப்பாலாம் எடுத்துக்காத சரியா? சோனி, எனக்கு அவர்னா ரொம்ப பிடிக்கும். அவர் தான் என் உசுருன்ற மாதிரி இருந்தேன். ஆனால் கலைமாமா என் கழுத்தில் தாலி கட்டின பிறகு என் வாழ்க்கையே தலைகீழாக மாறி போயிடுச்சு. நானும் ஒரு வார்த்தை சொன்னால் நீ தப்பாக எடுத்துக்க கூடாது. இப்போ நீ இருக்க வேண்டிய இடத்துல நான் இருந்திருக்கணும். கனி, கலையை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ஃபீல் பண்ணுறியா? அச்சச்சோ, அப்படியெல்லாம் இல்லை. என்னதான் காசு பணம் இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்டாலும் என் மாமா என்னைய தங்கமாக தாங்குறாரு. அதை விட வேற என்ன வேணும் ஒரு பொண்ணுக்கு? என்னதான் சொத்து சுகம் நகை நட்டுன்னு 1000 சந்தோஷம் கிடைச்சாலும் புருஷன் ஆசையாக 10 ரூபாய்க்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்தா போதும் இல்லையா? அந்த சந்தோஷம் எனக்கு கிடைக்குது சோனி. எனக்கு அது போதும். எனக்கு எதுவும் ஒண்ணுமுன்னா அவர் துடிச்சு போயிடுறாரு. இது நாள் வரையும் நான் இல்லாமல் இருந்ததே கிடையாது. அவர் பக்கத்தில் நான் படுத்து தூங்கினா தான் அவருக்கு தூக்கமே வரும். நான் சாப்பிட்டா தான் சாப்பிடுவார். நான் கோவமாக இருந்தால் கூட என்னை எப்படியாச்சும் சமாதானப்படுத்தி சாப்பிட வச்சிருவாரு. அதுதான் கலை மாமா. போதும் போதும் போதும். பாப்பா பாப்பா. ஏக்கனி, நீ வீட்டில் சும்மா தானே இருக்க? பக்கத்தில் எதுவும் வேலை இருந்தால் வேலைக்கு போகலாம்ல. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் கஷ்டப்படுறீங்க. யாருக்கிட்டையும் எதுவும் ஹெல்ப்பும் போய் கேட்க முடியாது. உங்களுக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டுச்சுன்னா நீயும் வேலைக்கு போனால் அது கொஞ்சம் இதுவாக இருக்கும்ல.
ரொம்ப நாள்லாம் இல்லை, ஒரு கொஞ்ச நாள் வேலைக்கு போனால் கலைக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும், அதான் சொன்னேன். நானும் அதுதான் முடிவு பண்ணியிருக்கேன். மாமா கிட்ட சொல்லணும், அவர் என்ன சொல்கிறாருன்னு தெரியல. சரி அப்போ நான் கிளம்புறேன். டியூட்டி முடிச்சுட்டு போலீஸ் வாரம்னு சொல்லியிருக்கான். நான் போய் அவனுக்கு சமையல் செய்யணும். வரட்டுமா? அச்சச்சோ, அவரும் வேற சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வரேன்னு சொன்னாரு. நான் எதுவுமே செய்யலை. சரி நீங்கள் போங்க, எப்படியும் அவர் வரதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் மேலே ஆகும் போல. அதுக்குள்ளே நான் சமைச்சு வச்சிடுறேன். சரி சரி. சாப்பாடு என்ன இன்னைக்கு? வீட்டுக்காரருக்கு என்ன ஸ்பெஷலு? முருங்கை எப்படி சாம்பார் வைக்க சொன்னாரு. நடத்து நடத்து போங்க சோனி, எப்போ பாரு உங்களுக்கு கிண்டல் தான். அண்ணி கொஞ்சம் எனக்கு கொடுத்து விடுங்க சரியா? சரி சரி கண்டிப்பா. நல்ல வேலை, போலீஸோட வாழ்க்கை என்ன ஆகும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் சோனி அவர் வாழ்க்கைக்கு ஒரு வழி காட்டியிருக்கா. நம்மளை விட சோனி தான் போலீஸுக்கு சரியான ஆள். நல்லா அழகாகவும் இருக்கா, படிச்சும் இருக்கா, நல்ல குணமுள்ள பொண்ணு. நாம போலீஸை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட அவர் வாழ்க்கை இவ்வளோ ஹாப்பியாக இருந்திருக்குமா என்னன்னு தெரியல.
ஓய்
ஏய் அம்மா, எருமை எருமை, இப்படியே வந்து பயமுறுத்துவாங்க. அறிவில்ல உனக்கு கொஞ்சம் கூட. ச்சே, நல்லா பயந்துட்டேன்.
ஏ என்னடி என்னம்மா நீ பாட்டுக்கு தனியா புலம்பிக்கிட்டு கிடக்குற? சரி சரி சீக்கிரம் சாப்பாடு எடுத்து வை, செம்ம பசி, உயிர் போகுது பசி. ஓடு ஓடு என் செல்லமில்ல.
அச்சச்சோ, சாப்பாடு வேற இன்னும் எதுவுமே செய்யல. அப்படியே சோனியா கிட்ட பேசிட்டு உட்காந்துருந்துட்டோம். மாமா.
என்னடி சாப்பாடு எடுத்து வைக்கிடியே, பசிக்குதுன்னு சொல்ற பார்த்துக்கிட்டு நிக்கிறேன்.
அது இல்லை மாமா, அது வந்து
என்னடி சொல்லு, குழம்பு எதுவும் இப்பதான் கொதிக்குதே என்ன? சரி ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்றேன்.
மாமா சாப்பாடு இனிதான் செய்யணும் மாமா.
சாப்பாடை இதுதான் செய்யணுமா? என்னடி கனியே இவ்வளவு நேரம் சாப்பாடு பண்ணாத என்ன என் வாயில் ஏதாவது வந்துட போகுது.
அம்மா ஏன் கோவமா பேசுற? இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் சாப்பாடு குழம்பு ரெடி ஆயிரும் மாமா.
ஆமா அரை மணி நேரமா மனுஷன் வெளியே போய் வேலை செஞ்சுட்டு என்ன பசியோட வந்திருக்கா? அரை மணி நேரம் உட்காந்துருக்கணுமா இவளுக்காக? வீட்டுல சோறு குழம்பு பார்க்காம என்ன வேலை நீ உனக்கு? இந்த பாரு கனி, இப்போ வர வர நீ சரி கிடையாது சொல்லிட்டேன். என்ன இவன் நம்மள தனியா கூப்பிட்டுட்டு வந்துட்டா நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம், நம்ம என்ன வேணா செய்யலாம்னு நினைப்பேன். ச்சே, உனக்காண்டி இதுவே என் வீடா இருந்தா என்ன நடந்திருக்கும் தெரியுமில்ல. எதுவும் சொல்லக்கூடாதுன்ட்டு போறேன். வெளியே போற ஆம்பளைக்கு சோறாக்கி போடுறதை விட என்னதை வெட்டி மலிப்பாலோ தெரியல. எல்லாம் ஏன் தப்புதான். ரொம்ப ரொம்ப இடம் கொடுத்து செல்லம் கொடுத்து உன்னை கெடுத்து வச்சிருக்கிறது நான் தான்.
மாமா சொல்றதை கேளு மாமா, திட்டாத மாமா.
ஆமா திட்டாம கொஞ்சம் வாங்க. என்ன பசி பசிக்குது தெரியுமா? இவ்வளவு வெயில வெளியே போய் வேலை செஞ்சு பாருட்டி, அப்ப தெரியும் மனுஷனோட கஷ்டம் உனக்கு.
இந்த 10 நிமிஷம் மாமா, ஏதாவது சேமிக்குமே இருந்தா செஞ்சு தரேன்.
செஞ்சு நீயே தின்னு. காலையில நீ நல்லா கொட்டிக்கிட்டல அப்படித்தான் பேசுவ.
நீ இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வருவேன்னு சொல்லுதான் நான் அப்படியே அந்த சோனியா வந்திருந்தாங்க, அவங்ககிட்ட பேசிக்கிட்டு உட்காந்துட்டேன்.
உன்னை நான் என்ன எங்கேயும் போகக்கூடாது வரக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அவங்க வந்தா என்னப்ப உனக்கு? அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டே அவங்க கிட்ட பேச வேண்டியது. இது கூடமா உனக்கு தெரியாது?
இல்லை மாமா, அவங்க பேசும்போது எப்படி எழுந்து வர்றதுன்னு தெரியல, அதான்.
சும்மா எல்லாத்துக்கும் காரணம் சொல்லாத கனி. ச்சே, என்ன எனக்கு எவ்வளவு கோவம் வருது தெரியுமா? எட்டதில்ல சோறாக்க வரலாம். இனிமே சோறாக்கி எவன் திம்மா? நேர நேரத்துக்கு பசிக்கு சோறு கூட கிடைக்கல இந்த வீட்டுல. பொண்டாட்டி கூப்பிட்டாலே சரின்னு சொல்லிட்டு அவன் முந்தானியை பிடிச்சிக்கிட்டே வந்த மாதிரி அதெல்லாம் ஏன் தப்புதான். வீட்டுல பெரியவங்கன்னு யாராவது ஒருத்தவங்க இருந்தா கொஞ்சமாவது பயம் இருக்கும் உங்களுக்கு. நான் தான் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாதுன்னு தனியா கூப்பிட்டுட்டு வந்து நல்லா ஜாலியா விட்டு வச்சுட்டேனே. அதான்
மாமா நெல்லு மாமா, நான் 5 நிமிஷத்துல சாப்பாடு செஞ்சிடறேன். முட்டை ரெண்டு இருக்கு, போட்டு முட்டை சாதம் மாதிரி செஞ்சு தரேன் மாமா.
எதுவும் பேசாத கனி, ஏதாவது செய்யறதா செஞ்சு நீயே சாப்பிட்டுக்கோ. உனக்கு இஷ்டம் இருந்தா சமைச்சு வை, இல்லையா இந்த பக்கத்துல இன்னும் 4 பேர் இருக்காந்துங்க, போய் உட்காந்து நல்லா கதை பேசிட்டு வா.
இப்ப நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? என்னை இவ்வளவு திட்டு திட்டுற? இந்தா கொஞ்ச நேரம் சாப்பாடாக்க லேட் ஆயிடுச்சு, அதுக்காக இப்படியா பேசுவாங்க?
சும்மா எல்லாத்துக்கும் எதிர்த்து எதிர்த்து பேசுறது. புருஷனு கொஞ்சமாவது மரியாதை கிடைச்சாதானே இந்த வீட்டுக்கு. நான் தான் மாட்டுக்கார பையலாச்சே, நான் என்ன அந்த போலீஸ் மாதிரி போலீஸ் உத்தியோகமா பாக்குறேன் மரியாதை கொடுக்க?
இந்த பாரு மாமா, தேவையில்லாம அவங்களெல்லாம் இழுக்காத. என்ன பேச்சு இதெல்லாம்? அப்ப மனசுக்குள்ள என்ன நினைச்சிட்டு இருக்க?
நாங்களாம் எதுவும் நினைக்கல. வேலைக்கு போகலன்னு சொல்லி தான் இந்த வீட்டுல நமக்கு சுத்தமா மரியாதை கிடைக்கிறது கிடையாது.
இப்ப உள்ள போய் என்ன பாத்திரத்தை உருட்டுற? நான் தான் செய்யறேன்னு சொல்றேன்ல சாப்பாடு.
நீ ஒரு ஆணையும் போடுங்க தேவையில்ல கனி, நீ போ பேசாம வேற எதுவும் வேலை இருந்தா பாரு. இனிமே சோறு குழம்புன்னு எனக்கு எதுவுமே நீ செஞ்சு தர தேவையில்ல. எனக்கு பசி எடுத்தா நான் ஆக்கி சாப்பிட்டுக்கிறேன். நான் என்ன வேலைக்கு போறேன்னா சம்பாதிக்கிறேன்னா உங்ககிட்ட ரூபா தரேனா? வீட்டுல சும்மா தானே சுத்திட்டு வரேன். இந்த வீட்டுல சோறு கேட்டா தப்பு தான் அது. சம்பாரிச்சு போடுறவனுக்கு தான் சோறு கொடுப்பாங்க எல்லாரும். என்ன மாதிரி வெட்டு பயலுக்கு யார் சோறு போடுவா? எனக்கு வேணுன்றதை நான் தான் ஆக்கி சாப்பிட்டுக்கணும்.
மாமா, இதெல்லாம் நீ உனக்குன்னு சொல்லிக்கிறியா இல்ல என்னையும் சொல்றியா? நீ நல்ல வேலைக்கு தான் போற, இந்த வீட்டுல வெட்டியா இருக்கிறது நான் தானே. அப்ப என்னதான் நீ சொல்லி காட்டுறியா?
யாரையும் சொல்லி காட்டணும்னு எனக்கு அவசியம் இல்லை கண்ணியே. என்னை சும்மா சும்மா தேவையில்லாத டென்ஷன் பண்ணாத, என்னால பேச முடியல. ச்சே, நிம்மதியே இல்லை இந்த வீட்டுல. ஒரு ஆள் வெயில்ல போய் வெளியில காஞ்சி கடந்து வேலை செஞ்சுட்டு வாரேன். சரி வீட்டுக்கு போயாவது நிம்மதியா படுத்து உறங்கலாம்னு பார்த்தா இங்கதான் ஏழரை ஏழரை பெரிய ஏழரை இருக்கு. தேவையில்லாத வந்து உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு தினம் தினம் நான் தான் கஷ்டப்படுறேன்.
இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசாத மாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பேசாம கல்யாணம்னு பண்ணாமலே இருந்திருக்கலாம். கல்யாணத்தை ஒன்று பண்ணிட்டு எப்ப நாய்ப்படாத பாடுபட வேண்டியதா இருக்குப்பா. இவ்வளவு நேரத்துக்கு கல்யாணம் மட்டும் ஆகல, எவ்வளவு சந்தோஷமா இருப்ப. என் வீட்டை நல்லா 3 வேளையும் கால் மேல காலை போட்டுக்கிட்டு ராஜா மாதிரி உட்காந்து சாப்பிட்டுருப்பேன். என்ன செய்ய, எல்லாம் தலை எடுத்து தானா போய் நானா வீணா வேலையில இருந்த ஓனான்னு எடுத்து வேட்டிகளை விட்டு கிடக்கிறதான்.
மாமா,
உன்னைய கட்டிக்கிட்டு என் அப்பா அம்மா அண்ணன் தம்பின்னு எல்லா சொந்தத்தையும் பிரிஞ்சுக்கிட்டு அனாதை மாதிரி எங்கேயோ வந்து கிடக்குறேன்.
எல்லாம் என்னாலதான் இல்ல, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். உன் அப்பா அம்மா உன் சொந்த பந்தத்துக்கிட்ட இருந்து நான் தான் உன்னை பிரிச்சு கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். நான் என்ன சொல்ல வரேனே புரிஞ்சுக்கல.
ஏய் செல்லுங்க, இப்ப என்னத்துக்கு அழுதுகிட்டு இருக்க? என்ன சொல்லிட்டேன்? காலையில உன் வீட்டுக்கு நகை வாங்க போறேன்னு சொன்னதுக்கு நான் வேலைன்னு சொன்னதுல இருந்து சாப்பாடு ஆக்கல. உன் வீட்டுக்கு ஃபோன் பண்றேன், வந்து உன்னை கூப்பிட்டு போக சொல்றேன். போய் அங்க ஒரு 4 நாளைக்கு இருந்துட்டு வா.
இவ்வளவு தூரம் பேச வந்துட்டல மாமா, பேசு பேசு.
என்ன
அதான் எல்லா முடிவும் நீயே எடுத்துட்ட, எல்லாத்தையும் நீயே பேசிட்டல, அப்புறம் நான் என்ன வாய் திறக்கணும்? நான் எது வாய் திறந்தாலும் தான் ஆக மாட்டேங்குதே. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். உன் அம்மா அப்பா கிட்ட இருந்து உன்னை பிரிச்சுட்டு இங்க வந்து நான் தான் உன்னை கஷ்டப்பட வைக்கிறேன். ஐயா கல்யாணம் பண்ணலைன்னா அப்படியே ராஜா மாதிரி இருப்பாங்க. என்னை கட்டிக்கிட்டு தானே நீங்க கஷ்டப்படுறீங்க. நாங்க அப்படியே சொகுசா ராணி மாதிரி உட்காந்து சாப்பிடுறோம். உன் அப்பா அம்மா விட்டு நீ வந்த மாதிரி தானே நானும் வந்திருப்பேன். அப்ப எனக்கு மட்டும் கஷ்டம் இல்லையா?
கணி, சும்மா தேவையில்லாத பேசுறது கணி. உன் மேல தப்பு வச்சுக்கிட்டு அப்படியே சமாளிக்க பார்க்காத. வீட்டுல சாப்பாடு செய்ய வேண்டியது யாரோட வேலை? வேலைக்கு போன ஆம்பளைக்கு சோறாக்க பண்ணணும்னு தெரியலையா?
நான் தான் சொல்றேன்ல மாமா, அவங்க வந்தாங்க பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டேன்.
என்னடி சும்மா அதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கா?
ஏன் மாமா நீ பாத்துட்ட? அடி, உன்னை நம்பி வந்த பாரு, அதுக்கு எனக்கு இது தேவைதான். இன்னும் அடி மாமா.
முதல்ல இந்த மாதிரி அழறத நிறுத்து. எனக்கு அழுத்தலே பிடிக்காது. எனக்கு நீ அழ அழ டென்ஷன் தான் ஏறுது.
இந்த வீட்டுல அழறது கூட எனக்கு உரிமை இல்லையா?
ஐயோ, எரிச்சலா வருது. ஓவரா சீன் போடாத கனி.
நானா மாமா? நானா?
போ, பேசாம போய் உக்காரு. சும்மா ஏதாவது பேசி சண்டை வாங்கிக்கிட்டே இருக்கணும். ஒரு புருஷன்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியுதா உனக்கு?
தெரியலதான் மாமா, எனக்கு எப்படி நடந்துக்கணும்னு தெரியலதான். ஒரு பொண்டாட்டி எப்படி பார்த்துக்கணும், அவகிட்ட எப்படி பேசணும், அவளை புரிஞ்சுக்கிறது எப்படின்னு நீ முதல்ல கத்துக்கோ மாமா. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அவங்க வந்தாங்க அதனால தான் சாப்பாடு செய்யலன்னு. ஆனா நீ அதை காதுல கூட வாங்கலையே. நான் மட்டும் என்ன சாப்பிட்டுட்டா உட்காந்துருக்கேன்? நானும் தான் சாப்பிடல. என்னமோ உன்னைய விட்டுட்டு நான் நல்லா சாப்பிட்டுட்டு உனக்கு சோறு வாங்கி போட முடியாத மாதிரி இல்லை பேசுறேன். உங்ககிட்டலாம் இனிமே எதுவும் பேசி பிரயோஜனம் இல்லை மாமா. நான் இங்கே இருக்கிறதால தானே உன் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் போயிடுச்சு. இந்த நான் போறேன், நீ சந்தோஷமா இரு மாமா.
போ போ, நீ போனாதான் நிம்மதியே. ச்சே, கல்யாணத்தை பண்ணிட்டு உசுர போது தினம் தினம் ஆவுனா சண்டை ஆவுனா சண்டை. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க அங்கதான் அசிங்கமா பேசுனாங்க, இங்க வந்து அப்படி இருக்கணும். கொஞ்சமாவது திருந்தல பாரு. சோறாக்கி போடுறத என்ன வேலையோ தெரியல இவளுக்கு. இவ வீட்டுலதான் என்னத்தை சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்களோ. அவங்க ஆத்தாலும் அவங்க அப்பனுக்கு இப்படிதான் சோறாக்கி போடாம அப்படியே ஊர் ஊரா போய் கதை பேசிட்டு உட்காந்துருந்துருக்கும்.
இன்னும் என்னென்ன பேசணுமோ பேசு மாமா, கேட்கறதுக்கு யாரும் இல்லைல்ல. நீ அப்படித்தான் பேசுவ. இது என்ன எல்லாரும் பார்த்து பண்ணி வச்ச கல்யாணமா? என் புருஷன் என்னை அடிக்கிறாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசுறாருன்னு நான் 4 பேர்கிட்ட சொல்ல முடியும்? நான் தான் உன்னைய நம்பி முட்டாள் மாதிரி வந்து இங்க கஷ்டப்படுறேன். என்ன பண்ண, எல்லாம் என் தலையெழுத்து.
யாரும் கஷ்டப்பட்டுக்கலாம் இங்க இருக்க தேவையில்ல. எந்த வீட்டுல சந்தோஷம் கிடைக்குதோ அங்க போய்க்கலாம். ஓ, இப்ப நான் என்ன உன்னை பிடிச்சி நிறுத்தவா போறேன்? போட்டியே உன்னையெல்லாம் அப்பப்பைக்கும் அப்பப்பைக்கும் சரி நம்ம பொண்டாட்டி பாவமாச்சே, நம்மளை நம்பி வந்துட்டாலே எதுவும் சொல்லக்கூடாது, சமாதானப்படுத்தலாம்னு சொல்லிட்டு செல்லம் கொடுக்கறதா என் தப்பு. ஒரு மரியாதை இப்படி ஆட்டம் கட்டணும், அப்பதான் அடங்குவேன். நீ போயிட்டா இப்ப என்னால சோறு பொங்கி சாப்பிட முடியாதா என்ன? நானே தனியா பொங்கி சாப்பிட்டுக்க மாட்டியே, எனக்கு யாரோட தயவும் தேவையில்ல. என்ன எதுவும் சத்தத்தை காணோம்? நெசமாலுமே போயிட்டாளா? ஐயோ, கோவத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாதுடா உனக்கு. இந்த பாரு, ஐயோ ஐயோ. ஏய் ஏன் எங்க போற? நில்ல, உன்னை தாண்டியா கனியா என் பொண்டாட்டியா?
இனி எவனும் எனக்கு புருஷனும் கிடையாது, நானும் யாருக்கும் பொண்டாட்டியும் கிடையாது. எவனாவது என் பின்னாடி வாங்க, அப்புறம் இருக்கு. போ போன்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து எவனாவது தடுக்கட்டும், வீச்சரவை எடுத்து வெட்டுப்படுற வெட்டி.
அட்டே பாவியே. சரி போட்ட விட, எங்க போயிட்டு போற? இங்கதான் எங்கேயாவது இருக்க போற. மாவன் விட்டு 5 நிமிஷம் கூட அவ்வளோ இருக்க முடியாது. ஆனாலும் இந்த மாதிரி ரொம்ப ஓவரா பண்ணிட்டோமோ. நெசமாலுமே கோச்சிக்கிட்டு போயிட்டா என்னடா பண்றது? இந்த பாருட்டியா, நான் வந்து கூப்பிடலாம் மாட்டேன், தானா வீட்டுக்கு வந்துடுறேன். அப்புறம் போயிட்டா அவ்வளவுதான், அதோட வாத்தா வீட்டுக்கு போயிட வேண்டியதேன். சும்மா எப்போ வந்து கூப்பிட்டு நிப்பன்னு நினைக்காத.
நீ வராத, வரவே வராத. உன்கிட்ட இருந்து கஷ்டப்படுறதுக்கு நான் என் அம்மா வீட்டுல சந்தோஷமா இருப்பேன்.
ஆ போ போ, சந்தோஷமா இரு, ஓடு. போறா பாரு, புருஷன் முன்னாடி சண்டைக்கெல்லாம் ஆத்தா வீட்டுக்கு போறா பாரு. போட்டுமா, அவங்க அம்மா அப்பா தான் முக்கியம்னா போகட்டும். இப்போ என்ன, எனக்கு சோறு பொங்கி சாப்பிடவே தெரியாது. நல்ல சோறு குழம்புல ருசியா ஆக்கி சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குவான்.
என்ன நான் என்ன வேணாம்னு சொன்னேன்? போடா போய் ஆக்கி சாப்பிடு.
சைக்கிள் கேப்பில் வாடா போடான்ட்டாயா. 1000 தானே நாம அடிச்சிருக்க கூடாது. வாய்ப்பேச்சோட இருந்திருக்கணும். பாவம் வேற. அந்த சோனியா பாப்பா வந்து பேசுனதால தான் சாப்பாடு பொங்க முடியல மாமான்னு சொன்னா, நான் தான் வெயில்ல போயிட்டு மண்டை காஞ்சி வந்து இருக்கிற கோவத்துல அவன் மேல காட்டிட்டேன். என்னத்த செய்ய, ஆ ஆ, ஊர்ல இருக்கிற அவ்வளோ புருஷனும் வெளியில இருக்கிற கோவத்தை பொண்டாட்டி மேலே தான் கட்டுறானுவன். அதுல இப்போ நானும் ஒரு ஆளாக இருக்கட்டா. இப்போ என் பொண்டாட்டியை எப்படி சமாதானப்படுத்துறது? அவ இருப்பாளா இல்லை அவங்க ஆத்தா வீட்டுக்கு நெசமாலமா போயிடுவாளா? ஐயா, சோறு தானா பங்கி சாப்பிட்டுருவ, மத்ததெல்லாம் என்ன பண்றது? ஏய் ஏய், என்னாலெல்லாம் உன்னை விட்டு இருக்க முடியாதுடியா.
நீ பட்னி கிடந்து சாவுடா, அப்பதான் உனக்குலாம் புத்தி வரும்.
இட்டி வீக்னஸ் பாயிண்ட்ல அடிக்காதட்டியா, வந்துடுறியா பொண்டாட்டியா?
போடா போடா, போய் உன் வேலையை பாருடா.
எட்டியா ரோட்ல போய் வடபடன்னு சொல்லாதடி, வர்றோம் போறவெல்லாம் கார்த்து போ மூஞ்சில. எந்த சண்டையா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வச்சுக்கலாம், வாட்டி செல்லம். ஏ தங்கம் பட்டே அம்மே. ஐயோ, இனி இவளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியலையே. என்ன சொன்னாலும் சமாதானம் ஆக மாட்டா வேற. அவ்வளவுதானே, சண்டை போறதுலாம் பெரிய வேலை கிடையாது, சமாதானம் பண்றதுதான் ஐயா முடியாத காரியம். இந்த பொண்டாட்டிகளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தனியா புத்தகம் வாங்கணும் போல இருக்கு. செல்லா குட்டி, மை செல்லா குட்டி, கண்ணா குட்டி, பட்டு குட்டி.
போடா பன்னிக்குட்டி.
ஐயோ ஐயோ, டைமிங்ல அடிக்கிறாளே, டைமிங்ல அடிக்கிறாளே. டார்லிங், my dear darling, மாமாவை கொஞ்சம் பாருமா. மாமாவுக்கு தெரியா தெரியா ஒரு உமா உமா, இங்க வாமா வாமா.
வீணா போனவனுக்கு பாட்டு ஒண்ணுதான் கேடு. உமா வேணும் உமா, இந்த பக்கம் வாடா. உமா குத்து குத்துற என்னைய வடிக்கிற. கோவம் வந்துச்சுன்னா பொண்டாட்டி என்ன பேசுறது என்ன பண்றதுன்னு தெரியாதா? எல்லா கோவத்தையும் கண்ணு மூடிக்கிட்டு காமிச்சிருப்பியா? இருட்டி மொவன, நீ மாட்டினாடி, உனக்கு மரண குத்து விடாம விட மாட்டேன்.
எட்டிய என்ன வேணா பண்ணிக்கட்டே, உன் காலில் வேணா விழுந்து மன்னிப்பு கேட்கறண்டியா. உள்ள வாடி சாமி, மாமா பாவண்டி, ஏற்கனவே வயிற்று பசியில வாடுறேன், நீ வாழ்க்கைய பசியாக்கி விட்டுட்டு போயிடாத செல்லம். உன்னை நம்பிதான் நான் இருக்கேன், நீ இல்ல அவ்வளவுதான்.
நீ எதுக்கு என்ன நம்பி இருக்க? உனக்கு தான் உன் அப்பா அம்மா இருக்காங்கல்ல. ஓ, உங்க அம்மாவை போன் பண்ணி வர சொல்லு. அண்ணே, எங்க அம்மாவை பக்கமா 2 நாளா ஒரு மாதிரி இருக்குடின்னு சொன்னல, போய் போன் பண்ணி வர சொல்லு, அவங்க பாத்துக்குவாங்க. இனிமே உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், நான் போறேன்.
ஏய் ஏய், எங்கடி போறேன்னு இல்லட்டியா? ஐயோ ஐயோ, இப்படி பைத்தியம் மாதிரி புலம்ப விட்டுட்டாலே நம்மள. போகாதே போகாதே உயிரே உயிரே, வந்து என்னோட காலத்தை விடு. ஐயோ ஐயோ, நெசமாத்தான் கோச்சிக்கிட்டு போறலா? இல்லை ஓடுடா ஓடு, இல்லை அவ்வளோதான், காலம் முழுக்க கட்ட பிரம்மச்சாரியா தான் இருக்கணும். எப்படியாச்சும் அவ கையில காலில் விழுந்தாது சமாதானம் பண்ணிடு. இல்லை உன் பொழப்பு நாரிட நாரி, அவ இல்லாம நான் இருக்க மாட்டேன்னு தெரிஞ்சு இப்படி பண்றா பத்தியா? நான் அடிச்சதுக்கு நாலு அடி கூட என்ன அடிச்சிருக்கலாமே அவ. நான் என்ன வேணாம்னா சொல்ல போறேன்? நம்ம பொண்டாட்டி தானே, ஆசையா 5 அடி அடிச்சுக்கிட்டோம்னு இந்த கண்ணத்தையும் அந்த கண்ணத்தையும் மாறி மாறி காமிக்க போறேன். இப்படி எடுத்த எடுப்புக்கெல்லாம் கொச்சிக்கிட்டா போவா இருக்காதா? நம்ம என்ன கொஞ்ச நஞ்சா பேசணும். என்னத்த பண்ண, ஏன் பொழப்பு இப்படி சிரிப்பா சிரிக்குது? கலை கப்புன்னு போய் காலில் விழுந்துடா. இதுதான் பல புருஷங்க பொண்டாட்டியை சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு சிறந்த வழியா யூஸ் பண்றாங்க. இல்லைன்னா ஒரு மழம் மல்லிகைப்பூவும் 1 கிலோ ஹல்வாயும் வாங்கிட்டு போய் தான் அவளை கரெக்ட் பண்ணணும். கனி, மல்லிப்பூ வேணுமாடி தங்கம்? ஏ கனி, செல்லக்குட்டி.